வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நான்கு இராஜாங்க அமைச்சர்களின் பதவிகளை பறித்த ரணில், ஆதரவு வழங்காமையே காரணமாம். அதிரடியாக பதவி விலகிய ஊவா மாகாண ஆளுநர், சஜித்திற்கு ஆதரவு என அறிவிப்பு. நாட்டை கொள்ளையடித்தவர்களே ரணில் பக்கம் உள்ளனர் என்கின்றார் அனுர. ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் மீது தாக்குதல் திட்டம். ரணில் அனுர ஒப்பந்தம் அம்பலம், பகிரங்கப்படுத்திய சஜித் பிரேமதாச. தமிழர்களை முட்டாளாக்கும் ரணில், நாமல் பகிரங்க குற்றச்சாட்டு. காணி போலீஸ் அதிகாரம் இல்லாமல் பதிமூன்றை கொண்டுவர ரணில் முயற்சி. தொடர்வன விரிவான செய்திகள். துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் இராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர, மின்சக்தி மற்றும் எரிசக்தி இராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த, விவசாய இராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்ஷன டிசில்வா, நெடுஞ்சாலைகள் இராஜாங்க அமைச்சர் ஸ்ரீபால கம்லத் ஆகியோர் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழின் கீழ் மூன்று ஆ பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இவர்கள் பதவி நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த இராஜாங்க அமைச்சர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்காமையே இந்த பதவி பறிப்பிற்கு காரணம் என தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை நாடாளுமன்றத்தில் சுயாதீனமாக செயற்பட போவதாக இந்திக்க அனுருத்த அண்மையில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஊவா மாகாண ஆளுநர் ஏ ஜே எம் முசமில் தனது பதவியை ராஜினாமா செய்து ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கப் போவதாக அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார மேடையில் ஏறி தனது ஆதரவினை தெரிவித்திருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் நந்திமித்ர ஏக்கநாயக்க வியாழக்கிழமை ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் கைகோர்த்தார். மினுவாங்கொடையில் இடம்பெற்ற மக்கள் வெற்றி பேரணியில் வைத்தே இவ்வாறு இணைந்து கொண்டார். இதில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ரத்தோட்ட தேர்தல் தொகுதி அமைப்பாளரும் மாத்தளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இளைஞர் அமைப்பின் தலைவருமான சிந்தன ஏக்கநாயக்க, நவலங்கா சுதந்திர கூட்டணியின் லக்கல தேர்தல் தொகுதி அமைப்பாளர் மைத்திரி டோசன் ஆகியோரும் இணைந்து கொண்டனர். பதிமூன்றை நடைமுறைப்படுத்துவது அல்லது பதிமூன்று பிளஸை வழங்குவது என கூறுவது தெற்கு வேட்பாளர்களின் தேர்தல் கால வெற்று காசோலை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜாலில் தெரிவித்தார். தமிழ் மக்களிடம் பதிமூன்றை வைத்து வியாபாரம் செய்வதற்கு நான் வரவில்லை, அந்த வியாபாரத்தை செய்யும் நோக்கமும் எனக்கில்லை. தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களுக்கு பதிமூன்றை காட்டி வாக்குகளை பெறும் முயற்சிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன.
நான் தமிழ் மக்களிடம் பதிமூன்றை தருகின்றேன் என வியாபாரத்தை கூறமாட்டேன். ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை உருவாக்குவதோடு புதிய அரசியலமைப்பை ஏற்படுத்துவேன். நாட்டில் நீண்ட காலமாக புரையோடியுள்ள லஞ்சம் ஊழல்வாதிகளை அப்புறப்படுத்தி புதிய இலங்கையை உருவாக்குவதே எனது இலக்கு. அதற்காகவே மக்கள் எங்களோடு அணிதிரண்டுள்ளனர். நாட்டு மக்கள் எம்முடன் திரண்டுள்ள நிலையில் சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கி தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை சீரழிக்க பார்க்கின்றார். சஜித் பிரேமதாச பதிமூன்றை தரப்போகிறாரா அல்லது பதிமூன்று பிளஸை தரப்போகிறாரா என்பது தொடர்பில் தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் நாட்டை கொள்ளையடிக்கவில்லை, நாட்டு மக்களை கடனாளியாக்கவில்லை. நாட்டை கொள்ளையடித்தவர்களும் நாட்டை கடனாளியாக்கியவர்களும் தற்போது ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய சஜித் மற்றும் ரணில் பக்கமே உள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவல்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த தகவல்கள் தொடர்பில் விரிவான விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு உத்தரவிட்டுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த மேற்கொள்ளப்பட்ட திட்டம் தொடர்பில் ரகசியமான அறிக்கையொன்று நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நீதவானிடம் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கையின் அடிப்படையில் விசாரணை நடாத்துவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை ரகசியமாக பேணுமாறு நீதிமன்றம் மேலும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பிலான தகவல்களை குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு வழங்கிய நபரை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்த விசாரணை குறித்து அறிவிக்குமாறு நீதவான் திலின கமகே குற்ற விசாரணை பிரிவிற்கு அறிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் ஒப்பந்தம் ஒன்று இருப்பது இன்று அம்பலமாகியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அளிக்கும் வாக்கு திருடர்களின் அணியை காப்பாற்றும். ரணில் தரப்புடன் அவர்களுக்கு ஒப்பந்தம் இருப்பது நிரூபணமாகியுள்ளது. அவர்கள் ஏன் எங்களுக்கு இவ்வளவு தூரம் அஞ்சுகின்றனர்? அவர்களுக்கு நாம் இந்த நாட்டை முன்னேற்றி விடுவோம் என்ற பயம் உள்ளது. நாம் இந்த நாட்டில் வீடுகளை கட்டுவோம் என்று அவர்களுக்கு பயம். மொத்த உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்போம் என்று அவர்களுக்கு பயம். இந்த நாட்டில் உள்ள பத்தாயிரத்து தொன்னூற்றி ஆறு பாடசாலைகளையும் நாம் ஸ்மார்ட் பாடசாலைகளாக மாற்றுவோம் என்ற பயமும் அவர்களுக்கு உள்ளது. இந்த நாட்டின் சுகாதார சேவையை கட்டியெழுப்புவோம் எனவும் அவர்கள் அஞ்சுகின்றனர். இதனால் தான் ரணில் அனுர ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று சஜித் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தமிழரசுக் கட்சியும் இணைந்து மாகாண சபை தேர்தல்கள் சட்ட திருத்த சட்டமூலத்தை விவாதத்திற்குட்படுத்தாது நிறைவேற்றி நாசப்படுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். ரணில் மற்றும் தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் தங்களது சொந்த அரசியல் காரணங்களுக்காக தவறவிட்ட பொன்னான வாய்ப்பு இதுவென நாமல் ராஜபக்ஷ வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரணிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மாகாண சபை தேர்தலை நடத்த விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. ஒவ்வொரு கட்டத்திலும் பதிமூன்றாவது திருத்தம் பற்றி அவர்கள் உயர்வாக பேசினாலும் அவர்களின் நடவடிக்கைகள் வேறுபட்ட நிகழ்ச்சி நிரலை வெளிப்படுத்துகின்றது. உண்மையை கூறினால் என்னை வில்லன் என்று முத்திரை குத்துகின்றார்கள். ஆனால் இப்போது உண்மையான வில்லன்கள் யார் என்பதை மக்கள் காண முடியும். நான் தமிழ் மக்களுக்கு உண்மையை சொல்கின்றேன். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவும் இலங்கை தமிழரசுக் கட்சியும் பொய் கூறுகின்றார்கள். ரணிலுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் இதிலிருந்து தெளிவாக தெரிகின்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி மீண்டும் மக்களை தோல்வியடைய செய்துள்ளது. ரணில் மீண்டும் தமிழ் மக்களை முட்டாளாக்கியுள்ளார் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் பிரதான வேட்பாளர்கள் அனைவரும் தங்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டுள்ளனர். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தங்களுக்கான ஆதரவை திரட்டும் முயற்சியில் பிரதான வேட்பாளர்கள் அனைவரும் கடும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையிலேயே கடந்த வாரங்களில் பிரதான வேட்பாளர்கள் அனைவரும் தங்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டுள்ளனர். இதில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டுள்ள தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதுடன் தமிழ் வடக்கு கிழக்கிற்கு காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதை நிறுத்தியுள்ளார். அரசியலமைப்பின்படி மாகாண சபைகளுக்கு அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படும் என்றும், ஆனால் போலீஸ் அதிகாரங்களை வழங்குவது புதிய நாடாளுமன்றத்தால் தீர்மானிக்கப்படும் என்றும் அவரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சுற்றுலா ஊக்குவிப்பு, தொழில் பயிற்சி உட்பட மாகாண சபைகளுக்கு இருக்கும் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரங்களை அவரின் தேர்தல் விஞ்ஞாபனம் பட்டியலிடுகின்றது. மேலும் யுத்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மீறல்களுக்கு நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்க தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வடக்கில் தண்ணீர் பற்றாக்குறை பல ஆண்டுகளாக நீடிக்கும் பாரிய பிரச்சினை என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் தனது அரசாங்கம் ஏற்கனவே கடல் நீரை நன்னீராக்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.